Welcome to Jessie Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு ஒரு கப்பு ரவை வைத்து நல்ல கிறிஸ்பியான ஜூஸியான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னுட்டு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ரவை எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சுகர், கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கொஞ்சமாக சால்ட் எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இந்த ரவைகளை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கணுங்க. இந்த அரைத்த ரவையை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஏலக்காய் தூள், சால்ட்டு எல்லாமே இந்த ரவை பவுடர் கூட நல்லா மிக்ஸ் ஆகும். ஓகே, நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடான நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா சூடான ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான். இந்த மாவுகளை நம்ம பரோட்டாவுக்கு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை பத்து நிமிஷம் ஊற வைக்க போகிறோங்க. இது மேலே நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் விட்டுடலாம். இது இருக்கட்டும். ஜீரா காய்ச்சறதுக்கு பேன் அடுப்பில் வச்சு ஒரு கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப்பு சுகருக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். எப்பவுமே ஜீரா நம்ம ரெடி பண்ணும்போது சுகரும் தண்ணியும் சேர்த்த பிறகு நம்ம அடுப்பை ஆன் பண்ணினாதாங்க நமக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் தண்ணி சேர்க்க லேட் ஆகிடுச்சுன்னா சுகர் கலர் மாறிடும், அதுக்காக தாங்க. நம்ம ஒரு கம்பி பதம் வரும் வரை காய்ச்சிக்கலாம். ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் லெமன் ஜூஸு ஒரு மூணு ட்ராப் சேர்த்தா போதுங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஜீரா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சூடாகவே இருக்கும். இப்போ மாவு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்குது.
இப்போ இதை ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு உருண்டையை எடுத்துக்கிட்டு ஒரு உருண்டையை நம்ம மூடி போட்டுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா அது காஞ்சிடும் மாவு, அதுக்காக தான். இப்போ இந்த சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மாவு தூவி விட்டுட்டு இந்த உருண்டைகளை நல்லா அமுக்கி விட்டு இந்த சப்பாத்தி கட்டை அளவுக்கு நல்லா பெருசாக திரட்டிக்கலாம். நம்ம திரட்டும் போது ஒரு பக்கம் தின்னா ஒரு பக்கம் திக்கா அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. சமமாக நம்ம நல்லா பெருசாக திரட்டிக்கலாம். இதோ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம திரட்டிட்டு மீடியமான அளவுள்ள ஒரு கிளாஸால் இது போல் நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு கரெக்டான ஷேப் வருங்க. இப்போ இதே போல் நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவுகளை அப்படியே எடுத்துக்கலாம். இந்த மாவுகளை எடுத்து மறுபடியும் உருட்டி இதே போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது மேலே நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் தாராளமாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்ல லேயர் லேயராக கிடைக்கும். இப்போ இது மேலே கொஞ்சமாக மாவுகளை தூவி விட்டுக்கலாம். லைட்டாக டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாங்க. டஸ்ட் பண்ண பிறகு நம்ம அப்படியே இதை மடித்து விட்டுக்கலாம். இது மடிக்கும் போது சமமாக மடிக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் விட்டு முன்ன பின்ன தான் மடிக்கணும். அப்படி மடிக்கும் போது தான் நமக்கு நல்ல லேயராக கிடைக்கும். இந்த மாதிரி மடிச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ மறுபடியும் இது மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவுகளை தூவி விட்டுக்கலாங்க. இப்போ லைட்டாக டஸ்ட் பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுக்கணும். இதை பாருங்கள், கொஞ்சம் விட்டு மடிக்கணும். மடிச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் அமுக்குன மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி மடிக்கணும். சமமாக மடிக்கக்கூடாது. இந்த மாதிரி மடிக்கணும். ஒரு விரலால் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒன் பை ஒன்னாக வரும்.
எடுத்து வைத்த மாவுகள் எல்லாத்தையுமே இதே போல் கரெக்டாக நம்ம ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாவுகளையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடான பிறகு நம்ம இதை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாங்க. ஆயில் நல்லா ஹை ஃப்ளேமில் சூடு பண்ணிவிட்டு பொரிக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான கலரும் கிடைக்கும், பக்குவமாக வெந்தும் வருங்க. இப்போ எவ்வளவு சேர்க்க முடியுமோ அவ்வளோத்துக்கு நம்ம சேர்த்து பொரிச்சிக்கலாம். போட்ட உடனே நம்ம கரண்டிகளை வைத்து கிண்டக்கூடாதுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு பிறகு இந்த மாதிரி நம்ம முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு பொரிச்சிக்கலாம். அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி வருங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இதை அப்படியே எண்ணெயிலிருந்து வடிகட்டிட்டு ஜீரா கூட சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஜீரா கூட சேர்க்கறதுக்கு முன்னாடி ஜீரா சூடாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ஆறி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். பட் நம்ம சூடாக தான் சேர்க்கணும். ஜீராவும் சூடாக இருக்கணும், இதுவும் சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் அந்த சுகர் எல்லாம் நல்லா இது அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக ஜூஸியாக இருக்குங்க. அவ்வளோதான். இதே போல் அடுத்த மாவுகளையும் பொரித்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடி போட்டதை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை அதே போல் முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா ஜீராவில் ஊற வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு நல்ல கிறிஸ்பியான ஜூஸியான சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு. சாப்பிட்றதுக்கு ரியலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.